Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஒரு அருமையான பொருள், நம்மளுடைய நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய பொருள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பயோடைஜஸ்டர். இது வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் இதை பற்றி, இருந்தாலும் இப்போ திரும்பவும் ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு. இது என்னென்னா நிறைய பேர்த்துக்கு செப்டிக் டேங்க்கு வந்து சீக்கிரம் சீக்கிரம் நிறைஞ்சிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லு வந்து கொஞ்சம் வந்துட்டு ஓவராக ஸ்மெல் வீட்டுக்குள்ளேலாம் வர மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பயோடைஜஸ்டர். இது வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து சாதாரணமாக நம்ம டாய்லெட்டில் வந்து அந்த பேசின்லாம் வந்து கெமிக்கல் போட்டு கழுவுவோம் இல்லையா, ஏதாவது ஒரு கெமிக்கல் போட்டு கழுவுவோம், டோமக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுவோம். அதை யூஸ் பண்ணி கழுவிட்டு அடுத்த நாள் வந்து இந்த பயோடைஜஸ்டரை 1 லிட்டர் அதில் ஊற்றிடணும். இது 1 லிட்டர் பேக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் 5 லிட்டர் தண்ணியை அதில் ஊற்றிடணும். அந்த மாதிரி ஊற்றும்போது இது வந்து அப்படியே டேங்க்குக்கு போயிடும். டேங்க்கில் வந்து அந்த தேங்கி இருக்கக்கூடிய ஸ்லெட்ஜெல்லாம் இதில் வந்து பாக்டீரியாஸ் இருக்கும். அந்த பாக்டீரியாஸ் வந்து சாப்பிட்ரும், அதை சாப்பிட்டு க்ளீன் பண்ணிடும். அதனால உங்களுக்கு வந்து பேட் ஸ்மெல் வராது. அதோட செப்டிக் டேங்க்கும் சீக்கிரமாக நிறைய பிரச்சனை வராது. இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கவங்க, இண்டிவிஜுவல் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் இந்த ப்ராப்ளம் இருக்குது. இப்போ இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் தவிர்க்கப்படும். நம்ம வந்து ஒவ்வொரு தடவை க்ளீன் பண்ணும்போது எக்கச்சக்கமாக காசாகும். இதை வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை 1 லிட்டர் ஊற்றிட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளமே இருக்காது. அது நிறைஞ்சு வழியிறது அந்த மாதிரியான பேட் ஸ்மெல் வரதான பிரச்சனையே இருக்காது. இதை தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்கும் இந்த ப்ராப்ளம் வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் வேணும்னா வெப்சைட்லேயும் ஆர்டர் போட்டுக்கலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் போடலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.